ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாம் வந்து இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு ஃப்ரை எப்படி பண்ணுறது. ரொம்ப நல்ல ஒரு கிறிஸ்பியான ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்களா, இந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து முதல்ல தோல் சீவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து எல்லா உருளைக்கிழங்கையும் நாம் தோல் சீவி எடுத்துக்கணும். பார்த்தீங்க இல்லையா, இதே போல் தோல் சீவி எல்லா உருளைக்கிழங்கையும் நாம் வந்து எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்றைக்கி நமக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைக்கு தேவையான உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ உருளைக்கிழங்கும் நாம் வந்து நமக்கு தேவை. அதனால் நான் இவ்வளோ உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நாம் கட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நாம் கட் பண்ணி எடுத்துக்கோமா. ரொம்ப தடிமனாகவும் நமக்கு வேண்டாம், ரொம்ப வந்து மெலிசாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் இது எல்லாத்தையுமே நாம் ஒரு சரியான ஒரு அளவில் வந்து, ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அது வேகாது. அதுக்காக தான்.
பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நாம் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ரொம்ப திக்காக வந்து போடாதீங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. பார்த்திங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா வெட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து தோல் சீவிட்டு கழுவி எடுத்துட்டாலும் சரி, அது ரொம்ப ஒரு நல்ல பெஸ்ட்டான இதுதான் அது. இல்லை நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா நாம் இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை வந்து நாம் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால இதை எடுத்துக்கலாம், இது வேண்டாம். அது மாதிரி பீஸ் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்புறமா வந்து தனியாக போட்டு வறுத்துக்கோங்க. தண்ணி முங்குற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி நல்லா வச்சுட்டு இதை கழுவி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இது இன்னும் ஒரு டைம் நம்ம நல்லா கழுவிக்கலாம். வந்து நாம் இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இது வந்து வெந்துடுச்சு. ரொம்ப வேகக்கூடாது. நம்ம இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம்.
ஓகேங்க இல்லையா? இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம். இதெல்லாம் கொட்டிக்கலாம் கொஞ்சம். இதுலேயுமே நமக்கு ஆவியில் நம்ம வேக போட்டுமே நமக்கு தண்ணி இருக்கதான் செய்யுது. பார்த்தீங்களா? நம்ம தொடச்சதுமே வந்து அது தொடச்சுமே வந்து அது நமக்கு வேஸ்ட்டு தான், ஈரம் இருக்க தான் செய்யுது ஆவியில் வேக போட்டு. நான் ஆவியில் வேக போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. நான் வந்து அப்படியே காய வச்சுட்டு வேக வைக்காமலே நான் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். வேக வச்சு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுவுமே வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து நல்லா கொதிக்கிற வெந்நீரில் கொஞ்ச நேரம் போடணும். இல்லைன்னா வேக போடுற டைம் வந்து நம்ம ரொம்ப டைம் போடக்கூடாது. அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் கூட நமக்கு அது தேவைப்படாது. ஒரு 3 நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வெந்நீரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ நாம் வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்காக தான் நம்ம அடுத்து என்ன ஒரு ஐடியா பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறோம். கார்ன்ஃப்ளவர் நம்ம எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈரத்தை வந்து அது எடுத்து கொடுத்துரும். ஈரத்தை வந்து அது எடுத்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் போடுறோம். இப்போ வந்து வச்சுட்டு நாம இந்த கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் அதாவது ரொம்ப ஒட்டக்கூடாது, ஒட்டுற மாதிரி இருக்கணும், ஆனால் ரொம்ப ஒட்டக்கூடாது நமக்கு. ஏன்னா அந்த ஈரம் போகிறதுக்காக தான் நம்ம இந்த கார்ன்ஃப்ளவரை சேர்க்குறோம். சோள மாவு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். நம்ம உருளைக்கிழங்குக்கு தகுந்த மாதிரி அதில் உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ உப்பு தேவையில்லை, உப்பு போட்டுக்கிறோம் நம்ம. அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். பார்த்தீங்க இல்லையா, மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நமக்கு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இதெல்லாம் தான் கொஞ்சம் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி கொடுத்துட்டோம்னாலுமே அது நல்லா கொஞ்சம் எண்ணெய் வந்து நமக்கு ஈரம் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து குடிக்கும்.
உருளைக்கிழங்கு நிறைய இருக்குது நமக்கு, அதனால் வந்து கொஞ்சம் அது இது. இப்போ நாம் கடாயில் எண்ணெய் வச்சுட்டு நம்ம வறுத்துட வேண்டியது தான். அடிக்கனமான ஒரு கடாய் எடுத்துக்கிறோம். நாம் நினைப்போம் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை இது அப்படின்னு நினைப்போம். எந்த வேலை நாம் ஈஸின்னு நினைக்கிறோமோ அந்த வேலை தான் நமக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். பார்த்தீங்க இல்லையா? அது சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2 மினிட்ஸில் அதை சாப்பிட்டு முடிச்சிருவோம். பாருங்க, சரி, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும் நமக்கு. பார்த்திங்கன்னா ரொம்ப பட்டும் படாமலும் தான் நாம் வந்து இந்த கார்ன்ஃப்ளவரை நம்ம சேர்க்கணும். எதுக்காக சேர்க்குறோன்னு சொல்லிட்டு நம்ம ஈரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஈரத்தை வந்து அதை அப்சர்வ் பண்ணி எடுக்கும். அதுக்காக தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் அங்கே சேர்த்துருக்கோம். இப்போ நாம் இதை வந்து இன்னொரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
எண்ணெய் நமக்கு அங்கே ஸ்டவ்வில் வந்து நமக்கு ஸ்டவ் பற்ற வைக்காமல் வந்துட்டு நம்ம இங்கே நின்றுட்டுருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த கடாய் வந்து தேவைப்படுது இல்லையா, ஜல்லடை சொல்லுவோமா, இந்த ஜல்லடையில் போட்டுக்கலாம் அப்படின்றத வறுத்து போட்டுக்கிட்டால் நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தான் நினைக்கிறேன், ஆவியில் வேக வச்சதை விட நாம் தண்ணியில் நீரில் வேக வச்சு நாம் எடுத்துட்டு நம்ம பண்ணியிருக்கலாம். அதுவுமே நமக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்திருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர், பெப்பர், அதாவது மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள், உப்பு, இந்த மூணையுமே நம்ம இதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து வந்து புரட்டி வச்சுருக்கோம். இதை நாம் இங்கே வந்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா, எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்படி பேசாமல் நம்ம இருக்கும்போது நமக்குமே கஷ்டமாக இருக்கும். சைடில் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, அந்த தட்டு வந்து நம்ம எடுத்து வச்சு அதை ஃப்ரை பண்ணதை வைக்கிறதுக்காக அந்த பாத்திரத்தை வந்து நான் தொடச்சிட்ருக்கேன். அதில் ஈரம் இருக்குது, அதனால் இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
எனக்கு உண்மையிலேயே ஃப்ரெஞ்சு ஃப்ரை கேட்டானுங்க அப்படின்னாலுமே எனக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டாகவே பண்ண மாட்டேன். ஹோட்டலுக்கு போனாலுமே ஃப்ரெஞ்சு ஃப்ரை கேட்பானுங்க. எனக்கு ஒரு உருளைக்கிழங்கு வந்துட்டு இவனுங்க இவ்வளவு இது பண்ணி கேட்டுட்ருக்காங்களே அப்படின்னு தான் யோசிப்பேன் நான். ஆனால் அந்த வேலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நான் கட் பண்ணி வந்து அந்த மாதிரி முழுசாகவே போட்டு கூட நான் பண்ணி கொடுத்துருக்கேன் பசங்களுக்கு, நல்லா தான் இருக்கும். கழுவிட்டு வந்து துடைச்சிருவேன் நான். நான் சோள மாவு வந்துட்டு இந்த மாவு வந்து அதிகமாக போட்டு நான் பண்ண மாட்டேன். சில நேரங்களில் மாத்திரம்தான் இந்த சோள மாவு யூஸ் பண்ணுவேன். சோள மாவு வந்து நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, ஈரம் இருக்கு இல்லையா, அந்த ஈரம் வந்து நமக்கு வந்து அது சரி பண்ணி கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம சோள மாவு போடுறோம். உங்களுக்கு மஞ்சத்தூள் வேணும்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து கலராக இருக்கும். ஈரமாக இருக்கும்போது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அதை வந்து ஒன்றோட ஒன்று வந்து கொஞ்சம் புளியும். ஏன்னா சோள மாவு இல்லையா, ஒரு பைண்டிங் மாதிரி இருக்கும் அந்த மாவு பார்த்திங்கன்னா. நல்லா ஸ்கிரிப்பியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் எனக்கு வந்து இது பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு நான் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண மாட்டேன். எனக்கு சின்ன குழந்தை வந்து கேட்டது, சரி அதை வந்து வீவர்ஸுக்கு வந்து நான் எப்படி ஃப்ரெஞ்சு ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு பண்ணி காமிச்சிடுவோம் அப்படின்றதுக்காக தான்.
இதுக்கு மேலே நம்ம வந்து விடக்கூடாது, இதை உடனே எடுக்க வேண்டியது தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கிறதுனால நமக்கு அடுத்து போடக்கூடியதெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்துடும். நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும் நம்ம ஸ்டவ்வை. ஏன்னா பார்த்திங்க இல்லையா, இப்போ இது வந்து எவ்வளோ டார்க் ஆகிடுச்சு. இந்த ரெண்டு பீஸும் பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்குள்ளே டார்க் ஆகிடுச்சு, அது மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு அடுத்து நம்ம போட போகிறோம். நம்ம எது வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸி, என்னடா ஃப்ரெஞ்சு ஃப்ரை தானே அப்படின்னு நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்க இல்லையா, நல்லா போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் போடும்போது தான் நமக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆயில் காஞ்சி அது வந்து சரியாகணும் இல்லையா. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புரட்டி போட்டாலுமே பார்த்திங்கன்னா ஒரு சில பீசஸ் வந்து உன்னோட சேர்ந்து சேர்ந்துருக்கும். ஃப்ரெஞ்சு ஃப்ரை கேட்டானுங்க, கேட்டுட்டு நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு பேட்மிண்டன் கிளாஸ் வந்து 6 o'clock class, இன்றைக்கி 5 o'clockன்னு சொல்லிட்டு சொல்லவே ரெண்டு பேரும் ஓடி போயிட்டானுங்க. ஓகேங்க இல்லையா? நாம் சமைக்கிறது என்னத்துக்கு, நம்ம சாப்பிடணும் இல்லையா? சமைச்சு வந்து நம்ம வீடியோ போட்டுட்டு என்ன பண்ண போகிறோம், அதெல்லாம் நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும். அதே நேரத்தில் பயனுள்ள வீடியோவாக நம்ம போட்டோம், நமக்கும் பயனாக இருக்கணும். நல்லா இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து நம்ம சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது எனக்கு. நல்லா காரம், பெப்பரோட காரம், சோள மாவு பைண்ட் பண்ணது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஆவியில் வேக வச்சா நல்லா தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் ஆவியிலன்னு சொன்னால் நம்ம ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும். வெந்துடுச்சு அப்படின்னா அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. நமக்கு ரொம்ப வேகக்கூடாது.
பார்த்திங்கன்னா இதே போல் பார்த்திங்களா, இதே மாதிரி வெந்த உடனே நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்க வேண்டியது தான். பார்த்தீங்க இல்லையா? இதே போல் நாம் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இங்கே கலராக இருக்கிற மாதிரி தெரியுது. சரியான பார்த்தீங்களா, நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடச்சிருக்கு. நான் ஃபஸ்ட்டு சமைக்கும்போதே நான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது எடுத்து பார்த்து சாப்பிட்டு பார்த்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஹோட்டலில் சாப்பிட்ருக்கேன். ஹோட்டலில் சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அதில் உப்பு இதெல்லாம் இருக்காது. அது டேஸ்ட் வேறு மாதிரி தான் இருந்திருக்கு. நானும் நிறைய இடங்களில் சாப்பிட்ருக்கேன். குழந்தைகள் வந்து வாங்கும்போது சும்மா டேஸ்ட் பண்ணுறதுக்காக எடுப்பேன். பார்த்தீங்க இல்லையா? ஒரு சரியான இல்லைன்னா அதுக்கப்புறம் வந்ததுன்னு உங்களுக்கு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும் கொஞ்சம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அப்படி தெரியுது. எடுத்து கீழே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே நாம் பார்த்தீங்களா, எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இதை இப்போ நான் இந்த பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா பவுலுக்கு இப்படி மாற்றிக்கிறேன் நான். பாருங்கள், பார்த்தீங்களா, ஃப்ரெஞ்சு ஃப்ரை நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைக்கு வந்து நாம் டொமேட்டோ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். டொமேட்டோ வந்து நமக்கு நிறைய தேவைப்படும்.
புது பாட்டில், நியூ பாட்டில் ஓப்பன் பண்ணோம் நான். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா சில்லி சாஸ் பிடிச்சதுன்னா நீங்கள் சில்லி சாஸ் வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நாம் இதில் வந்து பெப்பர் போட்டிருக்கோம் இல்லையா? பார்த்தீங்களா? இதை வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் சில்லி சாஸ் வச்சு சாப்பிடுங்க. இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு இல்லை இதுலேயே காரம் பிடிக்கல, காரம் செட் ஆகலை, இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவை, நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா காரம் உப்பு அதே போல் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. நான் வந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். நான் போட்ட உப்புமே எனக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சில்லி சாஸ் தான், ரெட் சில்லியோடது. உங்களுக்கு இதில் எது தேவை, எது பிடிக்கும், எதெல்லாம் வச்சு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இதில் இருக்கிற எல்லாமே நம்ம வச்சு சாப்பிட்டா நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்க இல்லையா? பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் எது வேணாலும் இதில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்ல கிறிஸ்பியான பொட்டேட்டோ ஃப்ரை சொல்லுவோம் இல்லையா? ஃப்ரை சொல்லலாம், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. நமக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரை எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Potato fry or French fry எப்படி வேணாலும் சொல்லலாம். பார்த்தீங்களா? நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொன்றும் வந்து நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கொடுக்கறத வந்து லேசாக வந்து புரட்டி லைட்டாக அந்த ஈரம் வந்து எடுக்கிறதுக்காக போடுறோம் நம்ம. ஆனால் ரொம்ப நல்ல ஒரு கோட்டிங்காக தான் இருக்குது. அது ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கெல்லாம் கொடுத்து, உங்களுக்கு கேட்குதோ நான் சாப்பிடும்போது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, சத்தம் பார்த்தீங்க இல்லையா? சவுண்டு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? மொறு மொறுன்னு இருக்குது. நான் பண்ணியிருக்க இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரை பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா இருக்கு. பாருங்கள், இப்படி தொட்டு பாருங்கள். சில்லி சாஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சில்லி சாஸ் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ ரெட் சில்லி, க்ரீன் சில்லி சாப்பிட்டேன். இப்போ ரெட் சில்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெட் சில்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் இருக்குது, புளிப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுவுமே நல்லாயிருக்கு. பாருங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. பாய். இன்னொரு வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரி சிநேகிதி பத்மகுமாரி சேனல்லிருந்து. நன்றி, வணக்கம்.